வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்கவளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து Aanandi Saravanan. நாம் வாழும் காலத்து எண்ணத்தின் குறைபாடு காரணமாக வந்த பேராசை, சினம், கடும்பற்று, முறை தவறிய பாலுணர்வு, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் ஆகிய துர்குண வயப்பட்டு செய்த செயல்களும், உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவு முறை மீறி முறை மாறி ஆற்றிய செயல்களும் தான் வினைகளுக்கு பாவத்திற்கு காரணம். உதாரணத்துக்கு ஒரு குருகுலத்தில் ஒரு சீடன் தன்னிடம் உள்ள சந்தேகத்தை போக்கிக் கொள்வதற்காக குருவிடம் சென்றார். குருவே, இந்த உலகில் சுலபமான செயல் எது, கடினமான செயல் எது என்று கேட்டான். அதற்கு குரு, இது கூட தெரியாமலா இந்த நாள் வரை ஆசிரமத்தில் இருந்தாய் என்றார். பிறகு கூறினார், பிறர் செய்யும் குற்றம் குறைகளையே எப்போதும் பேசுவது சுலபம், தனது குறைகளை ஆராய்ந்து பார்ப்பதுதான் கடினம் என்றார். இதுபோல் பிறர் குறைகளை பேசுவது பாவத்திற்கு கூட்டிச் செல்லும். மற்றவரை இகழ்ந்து பேசுவது, குறைகளை பேசுவது எல்லாமே நமக்கு பாவப்பதிவுகளை தோற்றுவிக்கும். இதனால் பிறருக்கு துன்பம், நமக்கு துன்பம். இப்படி துன்பம் வந்த பிறகு கடவுளிடம் முறையிட்டு பயனில்லை. இந்த செயலை பற்றி மகரிஷி குறிப்பிடும்போது, செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கு அமைப்பு இருக்க பயனென்ன தவறிழைத்து பின் பரமனை வேண்டுவதால் என குறிப்பிடுவார். ஒருவர் என்ன செயல் செய்கிறாரோ அதற்கு ஏற்ற விளைவை இயற்கை அளிக்கிறது. ஆணவத்தாலும் அதிகார முனைப்பாலும் தவறு செய்துவிட்டு நன்மை பெறலாம் என்று ஏமாந்து விடுகிறார்கள். ஒரு வினையின் காலம் முடியாத போது அவ்வினையின் விளைவு ஒருவனுக்கு வராமலும் இருக்கலாம். ஆனால் அவன் வித்து தொடரான மக் மக்கள் அதை அனுபவித்தே ஆக வேண்டும். இதுவே இறை நீதி. வாழ்கவளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்கவளமுடன். நன்றி.